1000 செவிகள் திறக்கும், 1000 கண்கள் விழிக்கும். ஒரே அணு அசைய 1000 கதைகள் பிறக்கும். அக்டோபர் 18, 19, 20 தேதிகளில் பிற்பகல் 1:30 மணிக்கு சுழல் நமது Kalaignar தொலைக்காட்சியில்.
ருத்ரா.
அனு, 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 அனு,
போடா போடா, வேகமா போடா.
அனு, அண்ணே, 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 ஒரு நிமிஷம்ண்ணே. அண்ணே, ரொம்ப அவசரண்ணே. உங்க ஃபோன் மட்டும் கொடுங்கண்ணே. ஒரே ஒரு ஃபோன் மட்டும் பண்ணிக்கிறேன்.
இந்தாப்பா.
மேடம், நான் வேலு பேசுறேன் மேடம்.
என்ன வேலு, எங்க இருக்க? மணி 6 ஆக போகுது. என்ன ஆட்டோ ஏதாவது ரிப்பேர் ஆயிடுச்சா?
மேடம், பாப்பாவை ஆட்டோவோட கடத்திட்டு போயிட்டாங்க மேடம்.
என்ன சொல்ற?
ஆமா மேடம்.
என்ன சொல்ற வேலு? ஏன் இப்படி சொதப்பிட்ட? அவங்கள சேஸ் பண்ணி போய் புடிச்சிருக்கலாம்ல.
மேடம், தூக்கிட்டு போனது நம்ம ஆட்டோ தான் மேடம்.
சரி, இதுக்கு மேல நம்ம எதுவும் பண்ண முடியாது. அவங்க எங்க போனாங்க, எப்படி போனாங்கன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். நான் இப்பவே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறேன்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கா?
எனக்கு வேற வழி தெரியல வேலு. போலீஸோட உதவி இல்லாம நம்ம எதுவுமே பண்ண முடியாது. எனக்கு இப்போ அனுதான் முக்கியம். மத்ததெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். நான் கிளம்புறேன். நீயும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துரு, சரியா?
மேடம், அனு எப்படியா காப்பாத்துங்க மேடம். பாவம் மேடம். தேங்க்யூண்ணா.
சரிப்பா, பார்த்து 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 எந்திரி. ஹாஸ்பிட்டல் போப்பா.
நன்றிண்ணா.
என்னையாடா அடிச்சா? இன்னைக்கு அவ எப்படி துடிக்கிறான்னு மட்டும் பாருங்கடா.
நாம இவளை கடத்துனதுக்கு பதிலா அடிச்சவளே கடத்திருக்கலாம்டா.
டேய், நம்ம வலியை விட நமக்கு பிடிச்சவங்களுக்கு ஒரு வலின்னு வரப்போ அந்த வலி இன்னும் ஜாஸ்தியா இருக்கும்டா.
ம் ம்
அதனாலதான்டா அந்த சின்ன குட்டி சாத்தனை தூக்குனது. அவ என் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கணும்டா.
ம் இவங்க அம்மா காலில் விழுந்தா மட்டும் நீ வாங்கினடி இல்லைன்னு ஆயிடுமா? நீ வாங்கினது வாங்கினது தானே.
ஹலோ ஹலோ ஹலோ, என்ன இது? ஸ்டேஷன் நினைச்சீங்களா இல்ல வீடு நினைச்சீங்களா? ஏதோ திறந்த வீட்டுல ஓடுற மாதிரி ஓடுறீங்க.
இல்ல சார், அவசரமா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அதான்.
இந்தம்மா, இந்த நேரத்துல கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது, போயிட்டு நாளைக்கு வா.
இல்ல சார்.
ஹலோ கான்ஸ்டபிள், ஒரு நிமிஷம் இருங்க. என்னாச்சு ரஞ்சனி?
சார்,
ஸ்டேஷனுக்கு எந்த நேரத்தில் வந்திருக்கீங்க? சரி, நீங்க வீட்டுக்கு போங்க. இதை வச்சு நான் எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுக்குறேன்.
என்னத்தை கண்டுபிடிச்சு கொடுக்க போற? என்னம்மா, என்ன விஷயம்?
இல்ல மேடம், கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தேன்.
ஆ, அப்ப அதை என்கிட்ட சொல்ல மாட்டியா? சார் கிட்ட சொல்றது ஒண்ணுதான், இந்த செவுத்து கிட்ட சொல்றதும் ஒண்ணுதான். சொல்லு, என்ன பிரச்சனை?
ஸ்கூலுக்கு போயிட்டு ஆட்டோல வந்த என் பொண்ணு யாரோ 4 பேர் வந்து ஆட்டோவோட கடத்திட்டு போயிட்டாங்க மேடம்.
இங்க இருக்கிற கேசுகளை பாக்குறதுக்கே எங்களுக்கு நேரம் இல்ல. இதுல நடுராத்திரியில வந்து நிக்கிற. கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு போ, பாக்கலாம். ஆமா, உன் குரலை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே. ஆமா, நீ எங்க இருக்க? உன் வீடு எங்க இருக்கு?
அது எங்க வீட்டுக்கு பக்கத்துல தான் மேடம்.
ஓஹோ, அதான் உன்னை பெரிய ஹீரோ மாதிரி இவகிட்ட காட்டிக்கிறியா? ஆமா, நீ என்ன வேலை பாக்குற? எங்கெல்லாம் போவ?
வீட்டுக்கு பக்கத்துல சின்னதா ஒரு ஃபுட் ட்ரக் வச்சு நடத்திட்டு இருக்கேன்.
உன் புருஷன் என்ன பண்றாரு?
அவர் இங்க இல்ல மேடம்,
ஓடிட்டாரா?
இறந்துட்டாரு.
சரி, ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு போ, விசாரிச்சுட்டு சொல்றோம்.
கொஞ்சம் சீக்கிரமா கண்டுபிடிச்சு கொடுத்தா.
ஹேமா, சீக்கிரமா கண்டுபிடிக்க இது என்ன இட்லியா தோசையா? இதுக்கெல்லாம் டைம் ஆகும். யோ, இவங்க கிட்ட கம்ப்ளைண்ட் வாங்கிட்டு முதல்ல அனுப்பிவிடு.
Okay madam. Ranjani, நான் பாத்துக்கிறேன்.
ம், சரிங்க சார்.
இவ்ளோ உஷாரா இருந்தோம், நான் தான் கோட்டை விட்டுட்டேன்.
நான் தான் கொஞ்சம் ஏமாந்துட்டேன். மேடம் உஷாராரு உஷாராருன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. எப்படி ஏமாந்தேன்னு எனக்கே தெரியல.
ஏன்பா, இதுல யார் மேலேயும் எந்த தப்பும் இல்ல. தப்ப நாம வேணும்னா செய்ய போறோம். எதிர்பார்க்காம நடந்தது தானே.
இப்படி ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னு அவங்களுக்கு ஏதோ ஒரு உள்ளுணர்வு சொல்லிக்கிட்டே இருந்திருக்கு. அதனால தான் நான் அணுவை கூட்டிட்டு போனப்போ அப்படி பயந்தாங்க போல இருக்கு.
சரி, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்ல, அவங்க எப்படியும் கண்டுபிடிச்சு கொடுத்துருவாங்க.
எனக்கும் அதை நினைச்சாதான் கவலையா இருக்கு. நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த இன்ஸ்பெக்டர் ஏதோ பொருள் தொலைஞ்ச மாதிரி கிடைச்சதும் கூப்பிடுறேன்னு ரொம்ப கேஷுவலா சொல்றாங்க.
அந்த அம்மாவை பத்தி தான் நமக்கு நல்லாவே தெரியும்ல. நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம சந்துரு இருக்காருல்ல, அவரு பாத்து பாருன்னு தான்.
ஹலோ,
குறுக்கால எதுவும் பேசாம நான் சொல்றத மட்டும் கேட்டா உன் பொண்ணு உனக்கு கிடைப்பா.
சொல்லுங்க.
அதே மாதிரி நீ வர்றது போலீஸுக்கோ இல்ல மத்தவங்களுக்கோ தெரியக்கூடாது. தெரிஞ்சதுன்னா உன் பொண்ணோட பாடி தாண்டி உனக்கு கிடைக்கும்.
இல்ல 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 இல்ல, நான் சொல்லல.
ஓகே, உடனே கிளம்பி மெயின் ரோடுக்கு ரைட் சைடுல 1 கிலோமீட்டர் முன்னாடி வா. அடுத்து நீ எங்க வரணும்னு நான் அடுத்த போன் கால்ல சொல்றேன். உன்னெல்லாம் என்னால நம்ப முடியாது, அதுக்காக தான் இந்த பிளானு.
சரி,
உன்னை சீக்கிரமே எதிர்பார்க்கறேன், வா.
ஏமாமா இருமா, யாருமா போன்ல?
அது அது வந்து ஸ்டேஷன்ல இருந்து தான் கூப்பிடுறாங்க சார்.
வாங்க மேடம் போலாம்.
இல்ல இல்ல இல்ல, நீங்க யாருமே வர வேண்டாம், நான் மட்டும் போய் பாக்குறேன்.
ஏன்
என்ன மட்டும் தான் அவங்க வர சொல்லிருக்காங்க.
ஏமா இருமா, நாங்களும்
ஏமா
இல்ல
வரோம். சரி வேலு, நான் கிளம்புறேன். பாப்போம்.
ம்.
சரி.
என்ன எல்லாரும் அப்படி பாக்குறீங்க? ரஞ்சினி எங்க?
என்னடா இது?
ஸ்டேஷனுக்கு வந்திருந்தாங்க, என்னால சரியா பேச முடியல. நான் எடுத்திருக்கிற ஸ்டெப்பை பத்தி அவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ண தான் வந்தேன்.
சார் என்ன சார் சொல்றீங்க? நீங்க தான் ரஞ்சனியை ஸ்டேஷனுக்கு வர சொன்னதா சொல்லி ஃபோன் பண்ணீங்கன்னு இப்பதான் எங்ககிட்ட சொல்லிட்டு போகுது. நீங்க என்னடா இப்படி வந்து சொல்றீங்களே?
சார், நான் ஒன்றும் ஃபோன் பண்ணலையே.
நீங்க கால் பண்ணலையா?
இது கன்ஃபார்மா அந்த கடத்தல்காரங்க வேலையா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அங்க போறேன்னு சொன்னா நீங்க தடுத்துருவீங்கன்னு தான் நான் கூப்பிட்டதா பொய் சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆமா, அவங்க எந்த பக்கம் போனாங்கன்னு ஏதாவது தெரியுமா?
போன்ல பேசும்போது ஏதோ கிரவுண்டுன்னு கேட்டுச்சு.
சரி, நான் போய் தேடுறேன்.
அனு,
டேய், என்னன்னு போய் கேளுடா. ஏய், உன்ன ஏய்
அனு, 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 உனக்கு ஒண்ணு இல்லடா, அம்மா வந்துட்டேன். வா, ஒண்ணு இல்லடா, அம்மா வந்துட்டல, வா நம்ம வீட்டுக்கு போலாம், வா.
என்னாச்சு ரஞ்சினி? ஏய் குணா, நீ எப்படி இந்த குரூப்ல?
சார், அதை கேட்கறது இதான் நேரமா? முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போங்க சார்.
சரி ஒரு நிமிஷம்.
சீக்கிரம் சார், வலி உயிரை போகுது.
ஹலோ ஆம்புலன்ஸ், இங்க மாதா ஸ்கூல் பின்னாடி ஒரு கிரவுண்ட் இருக்குல்ல, அங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
வலிக்குது
ஏய் எந்திரி வா.
சார், பார்த்து பார்த்து
ஏய் நீ எங்கடா இங்க? என்னடா ஆச்சு?
பார்த்து சார், மெதுவா.
பாத்து.
ஸ்டேஷன்ல இருந்து சந்திர சார் கூப்பிட்டதா சொல்லிட்டு போச்சு. பின்னாலே சந்திர சார் வந்து நிக்கிறாரு. எதுக்காக ரஞ்சனி இப்படி ஒரு பொய் சொல்லணும்?
கடத்தல்காரங்க தான் கூப்பிட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை சொன்னா நம்ம பயந்துருவோன்னு மேடம் போலீஸ்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
அது ரொம்ப டேஞ்சர் ஆச்சே. ஏற்கனவே அவங்க குழந்தைய கடத்திட்டு போயிருக்காங்க. இப்போ இவங்களும் அவங்கள தேடி போயிருக்காங்க. பெரிய ரிஸ்க்குங்க அது.
குழந்தை மேல இருக்கிற பாசத்துல அவங்க இதுல இருக்கிற ஆபத்தை உணராம போயிட்டாங்க. இப்ப என்ன பண்றதுனே தெரியலையே
சார். அதான் பின்னாடியே சந்துரு சார் போயிருக்காருல்ல, அவர் பார்த்துப்பாரு, நீங்க கவலைப்படாதீங்க.
அவரு இவங்களை பார்த்தா தானே காப்பாத்தி கூட்டு வர முடியும். பார்க்கலன்னு என்ன பண்ண முடியும்?
சார், அவர் பார்த்துருப்பாருன்னு நினைப்போம் சார். எதுக்கு நெகட்டிவா பேசிக்கிட்டு?
எல்லாம் கடவுள். ரஞ்சினி,
மேடம்.
என்னம்மா?
அனு, ஒன்றும் இல்லைல்ல?
என்னம்மா, அனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
அதெல்லாம் எதுவும் ஆகல சார்.
அனுவை யாருங்க கடத்திட்டு போனது?
அன்னைக்கு ஃபுட் ட்ரக் கிட்ட தகராறு பண்ணாங்கல்ல, அந்த பசங்க தான்.
என் மேல இருக்கிற கோவத்துல அணுவை தூக்கிட்டு போயிட்டானுங்க.
அட பாவிகளா, உங்களோட நடந்த ஒரு சின்ன தகராறுக்கு குழந்தைய வாடா கடத்தணும். இது ரொம்ப தப்பான விஷயமா.
ஏங்க, நீங்க எப்படி குழந்தைய அவங்க கிட்ட இருந்து காப்பாத்துறீங்க?
அது அது நான் காப்பாத்தல. அவங்க ஏமாந்துட்டு இருக்கிற நேரமா பார்த்து அணுவே தப்பிச்சு வந்துட்டா. நானும் அந்த நேரத்துல சரியா போயிட்டேன். அதனால தான் அவளையும் கூட்டிட்டு வந்துட்டேன்.
ஏமா, சந்திர சார் தான் ஸ்டேஷனுக்கு வர சொன்னாருன்னு சொல்லிட்டு போனேன். ஆனா உன் பின்னாடியே சந்திர சார் வந்து நிக்கிறாரே.
ஏங்க, அவர் கூப்பிட்டாருன்னு தானே நீங்க சொன்னீங்க. ஆனா அவரை கேட்டா நான் கூப்பிடலன்னு சொல்றேன்.
அதான் அந்த கடத்தல்காரங்க கூப்பிட்டு தான் மேடம் போயிருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சுல, அப்புறம் எதுக்காக மேடத்தை கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? விடுங்களேன்.
ஏமா, கடத்தல்காரங்க கூப்பிட்டாங்கன்னு போனேன், அவங்கள இழுத்துட்டு போய் போலீஸ்ல ஒப்படைக்க வேண்டியதானே?
நான் பிரச்சனையை வளர்க்க விரும்பல சார். அவனுங்கள போலீஸ்ல ஒப்படைச்சு அதனால அவனுங்க இன்னும் கோவமாகி அதுக்கடுத்து இவ்வளவு ஏதாவது செஞ்சு அதுக்காக நான் மறுபடியும் அலையணும். இதெல்லாம் எதுக்குன்னு தான் நான் விட்டுட்டேன் சார்.
ஒரு விதத்துல நீ சொல்றதும் சரிதாம்மா. சரிம்மா, போய் ரெண்டு பேரும் ரெஸ்ட் எடுங்க. எவ்வளவோ அலைச்சல், மன உளைச்சல், ரெஸ்ட் எடுத்தா சரியாயிரும்.
ம்,
போங்க. வா வேலு.
சரிங்க சார்.
வரேன் மேடம்.
வா அனு.
மேடம் வாங்க மேடம்.
என் பையன் எங்க இருக்கான்?
உங்க பையனுக்கு பெருசா அடி எதுவும் இல்லை மேடம், சின்ன சின்ன காயம்தான். மற்ற பசங்களுக்கு தான் ஹெவியா அடிபட்டிருக்கு. அவங்களெல்லாம் ஐசியூல சேர்த்துருக்காங்க. அவங்களால பேசக்கூட முடியல மேடம். உங்க சன்ன ஸ்பெஷல் வார்டில் வச்சிருக்காங்க மேடம். நீங்க எதுவும் பேனிக் ஆகாதீங்க. வாங்க, உள்ளதான். தம்பி கொஞ்சம் வெளில இருங்க.
சார். சரிங்க சார்.
குணா, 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 என்னாச்சுப்பா உனக்கு? ஐயோ, என்னடா இதெல்லாம்? என் பையன் இப்படி யாரு அடிச்சு போட்டது? அவங்க யாரா இருந்தாலும் அவங்க முடிவை என் கையில தான்.
Madam madam, calm down madam. இது ஹாஸ்பிட்டல். நீங்க இப்படி பேசினா பையனும் பயந்துருவான் மேடம்.
என்ன நடந்துச்சு? என்ன நடந்துச்சுன்னு கேக்குறேன்ல.
பசங்க மேலதான் மேடம் தப்பு.
சந்துரு, என் பையன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும். நீ போ. பொண்ணு, இத பாரா, ஆனது ஆகட்டும். உன் மேல உண்மையிலேயே தப்பு இருந்தா சொல்லு. அதுக்கப்புறம் என்ன ஆனாலும் நான் பாத்துக்கிறேன். குணா, உண்மை என்னன்னு தெரிஞ்சாதான் என்னால ஏதாவது செய்ய முடியும்டா.
அம்மா, நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் ஃபுட் ட்ரக்குக்கு போயிருந்தோம். அங்க அந்த பொண்ணு என்னை ரொம்ப அவமானப்படுத்திட்டாமா.
அதுக்காக இப்படியாடா? இதுக்காக இப்படி ஒரு முட்டாள்தனமான காரியம் பண்ணுவியா நீ? ஏய், முன்னாடியே சொல்லியிருந்தா இந்த பிரச்சனையை நான் வேற மாதிரி டீல் பண்ணிருப்பேன். என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல. நீயா ஏன்டா எல்லாம் பண்ற?
அவளை ஏதாவது பண்ணணுமா? இது வரைக்கும் என்ன நீங்க கூட அடிச்சதில்ல. அவ என்ன ஓட ஓட அடிச்சாமா. அதை நினைச்சாலே எனக்கு ரொம்ப அவமானமா இருக்குமா.
என் பையன் மேலேயே கை வச்சுட்டால அவ, அவளை நான் சும்மா விட்டுருவனா? ஏண்டா ஏண்டா உன்னை அடிச்சேன்னு வாழ்நாள் முழுக்க அவ யோசிக்கிற அளவுக்கு அவளுக்கு பாடம் கத்து கொடுக்கறேன். இத பாருடா, நடந்த விஷயத்த நான் சொல்ற மாதிரி நீ எல்லார்கிட்டயும் சொல்ற. எப்ப யார் உங்ககிட்ட எப்படி ட்விஸ்ட் பண்ணி கேட்டாலும் நான் சொல்றத மட்டும் தான் நீ சொல்ற.
நீங்க என்ன சொல்றீங்களோ அதை அப்படியே நான் சொல்றேம்மா.